இன்றைய நாள் ஆகஸ்ட் 23ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 7ஆம் திருநாள், ரேவதி நட்சத்திரம், மீன ராசி, சதுர்த்தி திதி. சதுர்த்தி திதினா நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள்ல ரொம்ப முக்கியமான தெய்வமாக விநாயக பெருமான், ஏகதந்தன்னு சொல்லுவோம். நமக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எதுவுமே நடக்காம தடைப்பட்டு கொண்டிருந்ததுன்னா சதுர்த்தி திதி அன்னைக்கு விநாயகரை வழிபாடு பண்ணும் பொழுது ஒரே ஒரு சிதறகாடி உடைத்து நீங்க மனசார வணங்கும் பொழுது எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் கண்டிப்பாக நிவர்த்தியை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம், அதுலயும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் மட்டும் வாயில போட்டு போங்க, நிம்மதிங்கிறது ஃபர்ஸ்ட் இருக்கும். ரெண்டாவது, யார் உங்களுக்கு அட்வைஸ் பண்றாங்களோ, யார் உங்களுடைய முதன்மை அதிகாரிகளா இருக்காங்களோ அவங்க உங்களுக்கு எதிர்த்து செயல்பட மாட்டாங்க. இன்றைய நாளுடைய சந்திராஷ்டமத்தோடைய எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா 48 நிமிஷம் மட்டும்தான். இந்த நாள் முழு நாள் கிடையாது. அதனால பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க பாட்டு உங்க வேலைகளை தொடர்ந்து எடுத்து செய்யலாம், எந்த விதமான பிரச்சனைகளும் கொடுக்காது. ஜம்முன்னு எடுத்து நீங்க ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் அதிகரிக்கிறது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான இடத்துல அது சுகஸ்தானம் சொல்லுவோம். இன்றைய நாளுடைய நட்சத்திரம் பார்க்கும் பொழுது ரேவதி நட்சத்திரம். சந்திரன் புதனுடைய நட்சத்திர சாரத்தில் இன்றைய நாள் செல்கிறார். புதன் ஆயில்ய நட்சத்திரம் சுய சாரத்தில் செல்கிறார். ஆனால் வக்ரகதியில் இருக்கிறார். ரொம்ப முக்கியமானது, வீடு மனை வாகனங்கள் சம்பந்தப்பட்ட ஏதாவது செலவுகள் பண்ணி இருக்க வேண்டி இருந்தது, ஆனா பண்ணலை அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இன்றைய நாள் செயல். நிறைய பேர் வங்கிகளுக்கு போய் ஒரு லோன் கேட்கணும். ரொம்ப நாள் முன்னாடி ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருந்தேன், என்னுடைய ப்ராஜெக்டை எக்ஸ்பேண்ட் பண்ணணும், என்னுடைய தொழிலை அடுத்த லெவலுக்கு எடுத்துன்னு போகணும், அதுக்காக நான் வந்து ட்ரை பண்ணுறேன், ஆனால் முடியல அப்படிங்கிற நிலைமைகள்ல இன்றைய நாள் போய் கேட்டிங்கன்னா நடக்கும். சாதாரண ஒரு சின்ன கடை போட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் அத்துணை பேருக்குமே இன்றைய நாள் நல்ல பொருளாதாரத்தில் ஏற்றம் காணக்கூடிய நாள். குழந்தைகளை கண்டிப்பாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதை மட்டும் பார்த்துட்டா போறோம். மற்றபடி ரொம்ப ஜோரா இருக்கும். வியாபாரிகளுக்கு, தாய்மார்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை, மனசாந்தியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். கோபாலகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் யாருக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்லி நம்ம ஜெயா தொலைக்காட்சியில ஆரம்பத்திலே சொல்லணும்னா ரிஷபத்துக்கு தான் டாப் கிளாஸா இருக்கு. ஏன்னா 3ஆம் இடத்துல புதன் வக்ரம். உங்க ராசி லக்னத்திலிருந்து 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானம், சகல விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகக்கூடிய லாபஸ்தானத்துல பொதுவா சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது எல்லாருமே உங்களுக்கு நட்பாக மாறுவார்கள். புதன் என்பதே பொதுவா வியாபாரத்திற்கான ஒரு கிரகம், கணக்கிற்கான ஒரு கிரகம், நட்பிற்கான கிரகம். அதனால இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் நல்ல வியாபாரம் நடக்கும். பார்த்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல சந்தோஷமான விஷயங்களாக மாறும்.
தொழில் ரீதியான அபிவிருத்தி நடக்கும். தனப்பிராப்தம் ஏற்படும். நிறைய பேருக்கு நல்ல பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம். உங்க மனசில் இருக்கக்கூடிய தேவையில்லாத மன சல்லாபங்கள், பிரச்சனைகள், மனசில் இருக்கக்கூடிய ஒரு விதமான விரக்தி மனப்பான்மை, அது எல்லாமே தீரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தசயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் தாமரை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாளாக இன்றைய நாளை கருதலாம். என இரண்டாம் இடம் சொல்லக்கூடியது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ரொம்ப முக்கியமான கிரகமா இருக்கக்கூடிய புதன் வக்கரம் அடைஞ்சிருக்கிறது. குடும்பத்துல நம்ம பேச்சிலால பிரச்சனைகள் ஏற்பட்டு இருந்தது. நம்மளுடைய பணம் கொடுக்க முடியாம வீட்டுல ஏதோ ஒரு பண கஷ்டத்துல உட்காந்துருக்கீங்க. ஒரு உதவிங்கிறது கிடைக்குமா கிடைக்காதா இப்படிங்கக்கூடிய மனசுல இருக்கக்கூடிய சங்கடங்கள் நிவர்த்தியாக வேண்டும். என்னால் வேலை நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக, ஒரு பிரயாணம் நிமித்தமாக கண்டிப்பாக பணம் வரும். ஆனா அலைச்சலுங்கிறது சற்று இருக்கும். ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஊதியம் கிடைக்கும். குடும்பத்துல இன்றைய நாள் இல்லத்தரசிகள் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடப்பது ஏற்றத்தை கொடுக்கும். வீட்டுல பெண்களுடைய வார்த்தைகளை இன்றைய நாள் கேட்டு நடப்பது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மனசு சந்தோஷம் இருக்கும். இன்னொன்னு, ஃபர்ஸ்ட் தப்பு நடக்காது. எந்த இடத்திற்கு நீங்கள் சென்றாலும் அந்த இடத்திற்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு பிராப்தம் இன்றைய நாள் உருவாகிறது. நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலே புதன் வக்கரம் அடைஞ்சிருக்கார். உங்க ராசி மண்டலத்திலிருந்து பார்க்கும் பொழுது 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்துல சந்திரன் புதனுடைய நட்சத்திர சாரத்தில் செல்கிறார். உங்க லக்னத்துல புதன் உட்கார்ந்து இருக்கார். புதன் தன்னுடைய சுய சாரத்தில் ஆயில்ய நட்சத்திரத்தில் வக்கரம் அடைஞ்சிருக்கார். பிரயாணங்கள் மூலியமா பெரிய வெற்றி. வீட்டுல பூர்வீக சொத்துக்கள், நில பிரச்சனைகள்ல பத்திரங்கள் ஏதாவது பிரச்சனை இருந்தது, மூலப்பத்திரங்கள் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா இப்போ சரியாகும். பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்கு வீட்டுக்கு போலீஸ் வந்தாங்கன்னா உங்களுக்கு உடனே பாஸ்போர்ட் கிடைச்சிரும். இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு சிக்கல்னால உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கிடைச்சிரும். வீசா அப்ளை பண்ணி இதுக்கு முன்னாடி கிடைக்கலைன்னா இப்போ கிடைக்கும். தொலைதூர பிரயாணங்கள் செய்யக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நிறைய பேருக்கு அதிர்ஷ்டம் கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள். அதிர்ஷ்டம் கைகூடி வராமல் இருந்தனா கூட இன்றைய நாள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கடகம், விருச்சிகம், மீனம் இந்த மூன்றுக்கும் ஏற்படக்கூடிய தன்மை இருக்கிறது. ஏன்னா இதுல ரொம்ப முக்கியமா நீர் தத்துவத்தை ரொம்ப அதிகமாக கொண்டு இருக்கக்கூடிய ராசிகள்னா அது இந்த மூணு தான். ஆனால் இன்றைய நாள் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மச்சாவதாரம் வழிபாடு பண்ணுங்க. ராசியா நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் கைகூடி வரக்கூடிய நாள். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திர பதிவு துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு, டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ்க்கு, மெக்கானிக் சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்யக்கூடிய நபர்களுக்கு, ஒரு பிரச்சனைன்னா அந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடிய எந்த ஒரு சர்வீஸ் பேஸ்ட் வேலைகள் இருந்தாலும் சரி, சேவை அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வேலைகள் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சந்திராஷ்டமெல்லாம் ஒன்றும் பண்ணாது, பயப்படாதீங்க. லக்ஷ்மி வெங்கடரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்தர காரகன்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். புதனுடைய நட்சத்திர சாரத்துல புதன் தன்னுடைய சுய சாரத்தில் செல்வதனால் இந்த நாள் வியாபாரம் விருத்தி அடையும். நீங்க யாரை பார்த்தாலும் சரி, அவங்க அத்தனை பேரும் உங்க கூட நட்பு பாராட்டுவாங்க. எனக்கு இது இல்லை, எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு யாருக்கிட்டே கேட்டீங்கன்னா உடனடியாக உங்ககிட்ட வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. 7ஆம் இடம்னா கலத்தரஸ்தானம். அதனால யாருக்கெல்லாம் வாழ்க்கை துணையை அமையாமல் இருக்கீங்களோ, வெளியூர் வெளிநாடுகள் மூலியமா இன்றைய நாள் வந்து அந்த தொடர்புகள் மூலியமா உங்களுக்கு வாழ்க்கை துணை அமையக்கூடிய பிராப்தம். குடுக்கல் வாங்கல நிறைய சங்கடங்கள் இருந்ததுன்னா கூட அது இப்போ உட்காந்து பேசுனீங்கன்னா சரியா போயிடும். உங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். பேசிக்கலா இல்லத்தரசிகளுக்கும் பெண்களுக்கும் அபாரமான மரியாதை கிடைக்க பெறக்கூடிய அற்புதமான நாள். வித்யா கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினா மருத்துவ கல்வி கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நல்லா இருக்கு. மருத்துவம் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்லா இருக்கு. மெடிக்கல் ஷாப் வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாகவே இன்றைய நாள் வந்து யாருக்கும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. ஒரு சில நாட்கள்ல விட்டு கொடுக்காமல் இருந்தால்தான் உங்களுடைய மகிமை தெரியும், உங்களுடைய அருமை என்னன்னு மற்றவங்களுக்கு தெரியணும்னா ஒரு சில நாட்கள்ல நீங்க அப்படியே ஸ்ட்ராங்கா நிக்கணும். இல்லை இதுதான் கரெக்ட், இப்படிதான் பண்ணணும்னு நிக்கணும். அது இன்றைய நாள் கண்டிப்பா உங்களுக்கு பெரிய வெற்றி பெறக்கூடிய நாள். மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான நாள். ஆண்களுக்கு நல்ல தனப்பிராப்தம், நல்ல பொருளாதாரத்துல உயர்வு ஏற்படக்கூடிய பொன்னான நாள். கரூர் தான் தோன்றிமலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் சொன்னா அது பேரு பூர்வ புண்ணியஸ்தானம். போன ஜென்மத்தில் நம்ம செய்திருக்கக்கூடிய புண்ணியங்கள் எல்லாமே கொண்டு போய் டெபாசிட் எங்க நடக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல 5ஆம் இடத்துல இந்த ஒரு கிரக சேர்க்கை இருக்கணும். கோச்சாரத்துல இன்றைய நாள் 5ஆம் இடத்துல புதன் உடைய நட்சத்திரத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். புதன் தன் சுய சாரத்தில் செல்வதனால் உங்களுக்கு அபாரமான வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கிருஷ்ண பரமாத்மாவுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கிறது. நல்ல காசு பணம் வரும். யாருக்குமே நம்பிக்கை இருக்காது. அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நீங்க போய் பெரிய சாதனை புரட்சி படைக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு இந்த ஸ்டேஜ் ஷோஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் பெரிய வெற்றி நம்பர் 1 வரக்கூடிய பிராப்தம் என்ற நாள் இருக்கிறது. ரொம்பவுமே யோகமா இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஸ்தானம். அது பேர் என்னன்னா மாத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். அம்மாவை குறிக்கக்கூடிய பாவகம் 4ஆம் இடம். இன்றைய நாள் புதனுடைய நட்சத்திர ஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். அதனால அம்மாவுடைய நல்ல ஒரு கனெக்ட் இருக்கும், அம்மாவுடைய ஆதரவு நல்லா இருக்கும். அம்மாவுக்கு ஏதாவது உடம்பு பாதிப்புகள் இருந்தால் அது நிவர்த்தி ஆகும். அம்மாவும் நீங்களும் எங்கேயாவது ஜாலியாக ஒரு ட்ரிப்பு, ஒரு கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய பிராப்தம் இருக்கிறது.
சொந்த ஊருக்கு நீங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய நாள் நிறைய நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாளா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரும் பச்சை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது தடை தாமதங்கள் நான் சொல்ல முடியாது, ஆனா சொல்லி ஆகணும். ஒரு எழுத்து, ஒரு லெட்டர், ஒரு போஸ்ட், ஒரு கொரியர், ஒரு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கைக்கு வரணும், ஆனா வரல அப்படின்னா இப்ப நடக்கும். அது மூன்றாம் இடத்துல குருவுடைய வீட்டுல புதன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ரெண்டு பேருக்கும் சின்ன யுத்தம் இருந்தாலும் அது பெரிய பாதிப்புகளை கொடுக்கறது கிடையாது. பொதுவா இந்த நாள்ல வந்து உங்களுக்கு நீங்க நல்ல ஒரு புரோக்கரா இருந்தீங்கன்னா பெரிய பணம் பார்க்கலாம். ஊர்ல வந்து ஒரு ஸ்டேஷ்னரி கடை வச்சிருக்கேன் சார், பேப்பர் கடை வச்சிருக்கேன் சார், எக்ஸ்போர்ட் பண்றேன் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அத்தனை பேருக்கும் இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தையும் நல்ல ஒரு பொருளாதாரத்தையும் கொடுக்கக்கூடிய நாள். பொதுவாகவே இன்றைய நாள் இல்லத்தரசிகளுக்கும் பெண்களுக்கும் மனசு நிறைஞ்சிருக்கும். அந்த சந்தோஷம் கிடைக்கிறது தான் முக்கியம். அது இன்றைய நாள் உங்களுக்கு நல்லா செட் ஆக போறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்துல சனி வக்கரமா இருக்கிறது, ராசியிலேயே சனி வக்கரமா இருக்கிறது. இரண்டாம் இடத்துல சந்திரன் என்ற நட்சத்திரம் புதன், அந்த புதன் வக்கரம் அடைகிறார். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய சுய சாரத்திலேயே வக்கரம் அடைகிறார். அதாவது சனி பேசிக்கலா வக்கரம் அடையும் பொழுது நம்ம வேலை பெண்டை கழட்டும், செய்ய வேண்டிய வேலையை ரெண்டு ரெண்டு தடவையா செய்ய வைக்கும், ரொம்ப டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ண வைக்கும். ஆனா இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துல, வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியே புதன் தான். அவர் போய் இரண்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்காரு. வாக் சாதுரியத்தின் மூலியமா நிறைய விஷயங்களை முடிப்பீங்க. இதனால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக்கு. பொதுவா துட்டுக்கு பிரச்சனை கிடையாது, பெரிய சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கிறது. வாழ்க்கை துணைக்கு எந்த விதத்திலையுமே உடம்பு பாதிப்புகள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். சுப்பிரமணியேஸ்வரர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். மனசு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும், அவ்வளோ காமெடி சென்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால பொதுவாக ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு எந்த அளவுக்கு வந்து புத்திசாலித்தனத்தை சுவாமி கொடுத்துருக்காரோ அதே மாதிரி நகைச்சுவை உணர்வையும் அவர் தான் கொடுப்பார். இன்றைய நாள் வந்து நீலமேக சாமா பகுசுந்தரா அப்படின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணன் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். குடுக்கல் வாங்கல் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நினைச்ச காரியங்கள் கைகூடும். நல்ல பிரயாணங்கள் இருக்கக்கூடிய பொன்னான நாள். ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. நிறைய பேர் இன்றைய ஃப்ளைட்டு, ட்ரெயின் இந்த மாதிரி பிரயாணங்கள்லாம் நிறைய பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ராசியா நிறம் ஊதா நிறம். இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்பர் 1 ரிஷபம், நம்பர் 2 கன்னி, நம்பர் 3 மகரம். மற்ற அத்தனை பேருக்கும் ஆவரேஜா நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு கொண்டு. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.